வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முன்னாள் வட்டாட்சியர் சரவணன் அவர்களை கண்டித்து சமூக சேவகர் ரவி அவர்களின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செய்யூர் அனல் மின் நிலைய திட்டத்திற்காக விவசாயிகளின் விவசாய நிலத்தை அனல் மின் நிலைய மின்சார நிறுவனத்தின் பெயரில் விவசாய நிலங்கள் பட்டா செய்து கொடுத்ததை கண்டித்தும், முன்னாள் வட்டாட்சியர் சரவணன் போட்ட உத்தரவை ரத்து செய்யக் கோரியும், பயன்பாட்டிற்கு வராத அனல் மின்சாரத்திற்கு கையகப்படுத்தப்பட்ட விவசாயிகளின் நிலங்களை உரிய விவசாயிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பொன் செல்லப்பன், சதாசிவம், நாகர் சேனை தலைவர் அருங்குணம் விநாயகம் மற்றும் விவசாயிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.
மக்களுக்கு அந்த பட்டாவை வழங்கணும்னு சொல்லி தான் நம்முடைய தலைவர் செல்லப்பன் அவர்கள் அதுக்காக போராடிட்டு இருக்கிறாரு. அந்த ஊர் மக்கள் அனைவரும் நாற்பத்தி ஒன்பது பட்டாதார் அனுபவம் உள்ளவர்கள், நில அனுபவம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு வருகை தந்திருக்காங்க. அவங்களுக்கு மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் இதில் முழு கவனம் செலுத்தி உடனடியாக அந்த மக்களின் கோரிக்கை நிறைவேற்றி தர இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். இது உடனடியாக இந்த மக்களுக்கான பிரச்சனையாக பார்க்காம இது உங்களுடைய கடமையாக நீங்க செய்யணும். இது வந்து ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. இந்த ஏழை எளிய மக்களுக்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். அவங்களுக்கு தேவையான அந்த அடி ரேங்கில் இருக்கக்கூடிய அலுவலரிடம் அந்த கோரிக்கை மனுவை கொடுத்துவிட்டு நாங்கள் பிறகு மாவட்ட ஆட்சியர் சந்தித்து இது சம்பந்தமாக பேச இருக்கிறோம் என்று தெரிவிக்கிறோம்.
பட்டாவெல்லாம் நமக்கு தர அதனுடைய காரணம் என்ன?
நாலாவது தலைமுறை வந்துருச்சு சார். இப்போ இது வரைக்கும் நாங்க போராடிட்டு தான் இருக்கிறோம்.
பதினெட்டு வருஷம் சார், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை சார்.
நாலாவது தலைமுறையா தான் போராடிட்டு தான் இருக்கிறோம் நாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல.
ஏன்னா நிறைய பேர் இருங்க, நிறைய பேர் அந்த வயசு.